என்ன என்ன கேட்டேன்னா, என்கிட்ட ஒரு ஒரு கோடி ரூபா காசு பணம் இருந்ததுன்னா, இன்றைக்கி இண்டஸ்இண்ட் பேங்க்கோட ஷேரை வாங்கிடுவேன். ஏன்னா நிச்சயமாக ஆறு மாசத்துல அவங்களோட ஷேரு இந்த இரநூறுவா வந்து நானூறுரூவா ஆகிடும், ஐநூறுரூவா ஆகிடும். இந்தியாவை தவிர யூஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூறு பேங்க் வந்து ஃபெயில் ஆயிருக்கு. இந்தியாவில் மட்டும்தான் பேங்க் ஃபெயிலியர்ஸுங்கிறது, பேங்க்கில் வந்து சில விஷயங்கள்லாம் நடந்திருந்தாலும் அந்த கான்ஃபிடென்ஸ் ஆஃப் the இன்வெஸ்டர்ஸை மட்டும் இந்தியன் பேங்கிங் சிஸ்டம் வந்து இது வரைக்கும் லூஸ் பண்ணதில்லை. அதில் வந்து ஆர்பிஐ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆர்பிஐ வந்து சொல்லிடுது, கவலைப்படாதீங்க, கம்பெனி ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடியில் ரெண்டாயிரம் கோடி மட்டும்தான் உங்களுடைய வேல்யூவேஷன் குறைஞ்சிருக்கு. வேல்யூவேஷன் தான் குறைஞ்சிருக்கு. இன்னும் நான் காசு நான் வந்து லாஸாக கொடுக்கல. இதை நான் ரிக்யூ பண்ணிடுவாங்க. எப்படி ரிக்யூ பண்ணுவாங்க? மக்களோட கான்ஃபிடன்ஸ் ஒன்று, ஐயோ இப்படி ஆயிடுத்து, என் காசு எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி பதட்டம் தான் பண்ணக்கூடாது. கரன்சி இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா வாங்கும்போது இருந்த கரன்சிக்கு இப்போ நான் கொடுக்கும்போது ஜாஸ்தி கரன்சி தான் நான் கொடுக்கணும். அதை வந்து எனக்கு லாஸ். அப்போ நான் அதுக்கேற்ற மாதிரி காம்பன்சேட் பண்ணணும். நேரத்துக்கு நான் வந்து காசு கொடுத்தேன்னா எனக்கு லாஸ் ரெண்டாயிரம் ரூபா அப்படின்ட்டு நான் கணக்கு காமிக்கணும். So it is an accrual entry only. இது செஞ்ச உடனே ஷேர் ப்ரைஸ் வந்து பட்டுன்னு இறங்கிடுது. ஒரே மாசத்துல ஆயிரம் ரூபா இருந்த ப்ரைஸ் வந்து இரநூறுவா கிட்ட வந்துருக்கு. ஸோ கடனில் எனக்கு குறையிறதுன்னா இன்னொரு இடத்துல அதை நான் கெயின் பண்ணுவேன். ஸோ இந்த பேலன்சிங் பண்ணாலே ஒன்றுமே ஆகாது. நம்மளோட பேலன்ஸ் ஷீட் அழகாக அப்படியே மிதந்துட்டே போகலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சமீபத்தில் இண்டஸ்இண்ட் பேங்க் அவங்களோட டெரிவேட்டிவ் அக்கௌண்ட்ஸ்ல ஒரு சில முரண்பாடுகள் இருக்கு அப்படின்னு செய்தி வெளியானது. பங்குச்சந்தையிலையும் அது பயங்கரமா எதிரொலிச்சதை பார்த்தோம். ஸோ அதை தொடர்ந்து இப்போ அந்த பேங்கோட ஹிஸ்டரி எப்படி இருந்தது, அவங்களோட ஜேர்னி த்ரூ அவுட்டா எப்படி இருந்தது அப்படின்னு தெரிஞ்சா ஆடியன்ஸுக்கும் அதை பத்தின இன்சைட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இருபது வருஷத்துக்கும் மேல இந்த பேங்க் ரன் ஆயிட்டு இருக்கு. இவங்களோட ஜேர்னி எப்படி ஆரம்பிக்குது சார்?
எஸ்பி ஹிந்துஜா அப்படிங்கிறவர் தான் இதனோட ஃபவுண்டர். ஆக்சுவலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில். இன்றைக்கி அசோக் லேலண்டுன்னு ஒரு பாப்புலரான கம்பெனி இருக்குது சவுத் இந்தியாவில். இந்த ஹெவி வெஹிக்கிள்ஸ்னால் நம்ம அசோக் லேலண்டை தான் சொல்லுவோம். அந்த குரூப்போட மேஜர் ஷேர் ஹோல்டர் வந்து ஹிந்துஜா ஃபேமிலி. அவங்க தான் வந்து இந்த இண்டஸ்இண்ட் பேங்க்கோட ஃபவுண்டர்ஸ். இதனோட ஹிஸ்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஆம், நல்ல ஒரு க்ரோத் இந்த கம்பெனி. லேலண்டுக்கு ஒரு ஃப்ளாக்ஷிப் ஃபைனான்ஸ் கம்பெனி இருந்தது. அதாவது நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கம்பெனி. நான் ஒரு ட்ரக்கு வாங்கணும் அப்படின்னா எல்லாரும் வந்து காசு இருக்காது. ஸோ அதனால் லேலண்ட் ஃபைனான்ஸ் தான் வந்து பணம் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி தான் அந்த லேலண்ட் ஃபைனான்ஸ் வந்து நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக வளர்ந்த கம்பெனி. இண்டஸ்இண்ட் பேங்க் வந்து இந்த லேலண்ட் ஃபைனான்ஸும் இண்டஸ்இண்ட் பேங்க்கும் மெர்ஜர் ஆச்சு. எப்போனா இந்த ரெண்டாயிரத்தி நாலில், ஒரு பத்து வருஷம் கழிச்சு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்து பத்து வருஷம் கழிச்சு லேலண்ட் ஃபைனான்ஸும் உள்ளே வந்துட்டாங்க. இன்றைக்கி அவங்களுடைய கஸ்டமர் பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு கோடி கஸ்டமர் இருக்காங்க. அவ்வளோ பெரிய ஒரு ஒரு பேங்க் அது. அண்ட் டிஜிட்டல் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா பேங்க்கோட நீங்கள் பிரான்ச்சுக்கே வராதிங்க. ஆக்சுவலாக நானும் அக்கௌண்ட் ஹோல்டர் தான் இண்டஸ்இண்ட் பேங்க்கில். இது வரைக்கும் நான் பிரான்ச்சுக்கு ஒரு தடவை போனது.
அண்ட் எல்லாமே அங்கே அந்த கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜர் அது மூலியமாக தான் நானும் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்களுடைய ப்ளஸ்ஸே வந்து கஸ்டமர் ஓரியன்டாக இருப்பாங்க. அண்ட் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து எங்கிட்ட இந்த கீரை இருக்குது, இதுதான் நீங்கள் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்ல மாட்டேன். உங்களுக்கு என்ன வேணும் அதுக்கேற்ற மாதிரி கீரையோ கொத்தமல்லியோ எப்படியோ அதுக்கு அழகாக கொடுப்பாங்க. அந்த ப்ராடக்டை, ஃபைனான்ஷியல் ப்ராடக்டை கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. டிஜிட்டலாகவும் அவங்க ஒரு முன்னோடியாக வந்தாங்க. கஸ்டமர் சென்ட்ரிக்காக ப்ராடக்ட் கொடுத்தாங்க. இதில் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு க்ரோத் அவங்களுக்கு ஃபைனான்ஷியல் இன்க்ளூஷன்னு சொல்லுவோம். ஸோ இன்றைக்கி வந்து நாலு கோடி ஜனங்க வந்து அவங்க கஸ்டமராக இருக்காங்கன்னா அதில் முக்கியமாக ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைஸ், அதாவது இந்த எம்எஸ்எம்இ அப்படின்னு சொல்லுவோம், அவங்க தான் மேக்ஸிமம் அதில். ஸோ எஸ்பெஷலி சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் பேங்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கறத விட நான் சிட்டியில், டவுன்ஸில், வில்லேஜஸ்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும். அதுக்காகவே ஒரு ஃபைனான்ஷியல் இன்க்ளூஷன் கம்பெனி ஒன்று இருக்குது. ஃபைனான்ஷியல் இன்க்ளூஷன்னா எல்லாருக்கும் பேங்கிங் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிற ஒரு ஒரு ஆர்கனைசேஷன். அந்த மாதிரியான ஒரு கம்பெனி தான் பாரத் ஃபினான்ஷியல் இன்க்ளூஷன் லிமிடெட். அதையும் வந்து வாங்கிட்டாங்க இண்டஸ்இண்ட் பேங்க். அதனால தான் இன்றைக்கி அவங்களுடைய கஸ்டமர் பேஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்.
அ இப்போ நைன்டி ஃபோர்ல இந்த பேங்க் தொடங்குறாங்க அப்படின்னா குளோபலைசேஷன் வந்த டைம். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க இனிஷியல் ஸ்டேஜ் ஆஃப் ஒர்க்கிங்லாம் எப்படி இருந்தது? எப்படி ஆப்ரேட் பண்ணாங்க சார்?
இந்த பேங்க்குக்கு எப்போவுமே தன்னுடைய காசையும் போடணும். ஏன்னா இப்போ ஃபவுண்டர்னு சொன்னேன். ஸோ அவங்க காசையும் போடுவாங்க. நார்மலாக பேங்க்கில் வந்து என்ன பண்ணுவோன்னா, நாம் வந்து டெபாசிட் பண்ணுவோம். ஓகே, ஸோ டெபாசிட்டருக்கு நம்ம எவ்வளோ வட்டி கொடுப்பாங்க? ஏழு பர்சன்ட் கொடுப்பாங்க, எட்டு பர்சன்ட் கொடுப்பாங்க. அந்த பணத்தை எடுத்து வெளியில் நாம் அட்வான்ஸ் கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட ஒரு பதினாலு பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் வட்டி வாங்கும். ஸோ பேங்க்கோட மெயின் ஆப்ரேஷன்ஸே கடனை வாங்குறது, கடனை கொடுக்கறது, இதுக்குள்ளே தான் அவங்க மேனேஜ் பண்ணணும். அப்படி அப்போ அவங்க சொந்த பணமே போட மாட்டாங்களான்னா அந்த இடத்துல தான் கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோன்னு கொடுப்பாங்க. உங்களுடைய பணத்தை வந்து பப்ளிக் செக்டார் பேங்காக இருந்தால் பன்னெண்டு பர்சன்ட் வந்து இருக்கணும். எண்பத்தி எட்டு பர்சன்ட் வந்து நீங்கள் வந்து கடன் வாங்கலாம். அதான் டெபாசிட்ஸு இந்த மாதிரிலாம் பண்ணலாம், வாங்கிக்கலாம். Savings account, F D, recurring deposit, இதுலேருந்து நீங்கள் வியாபாரம் பண்ணலாம். இதே கமர்ஷியல் பேங்க்ஸ், இவங்க வந்து கமர்ஷியல் பேங்க் இந்தியாவிலே வந்து இண்டஸ்இண்ட் பேங்க் வந்து அஞ்சாவது ரேங்கிங்கில் இருக்குது. நான் ஹெச்டிஎஃப்சி ஃபஸ்ட்டில் இருக்குது, இவங்க அஞ்சாவது ரேங்கிங்கில் இருக்காங்க. அண்ட் மைக்ரோ ஃபைனான்ஸ் லெண்டிங்கில் இவங்க செகண்ட் ரேங்கில் இருக்காங்க. அதனால தான் அந்த பாரத் ஃபினான்ஷியல் இன்க்ளூஷன் லிமிடெட்டில் they are almost like a லீடர்னே சொல்லலாம். ஸோ இந்த கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோவில் இவங்களுக்கு பர்சன்டேஜ் வந்து பேங்க்ஸோட அத்தனை பேங்க்ஸோட ஆவரேஜ் ரேட் எடுத்தீங்கன்னா பதினஞ்சு புள்ளி ஆறு பர்சன்ட். ஏன்னா கமர்ஷியல் பேங்க் பன்னெண்டு இருந்தால் போதும், ஐ மீன் ஒம்பது இருந்தால் போதும். பப்ளிக் செக்டர் பேங்க் தான் பன்னெண்டு வேணும். இந்த இவங்களுடைய கேபிட்டல் அடிக்வசி வந்து பதினாறு பர்சன்ட் இருக்குது. ஸோ நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு கேபிட்டல். அதாவது அவங்களுடைய கேபிட்டல் வந்து ஒரு பதினாறு ரூபாவும் அண்ட் இந்த கடன் வாங்குறது வந்து ஒரு eighty four and half percent அதை தான் வந்து வெளியில் லெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்படி தான் அவங்களுடைய பேங்கிங்கோட ஸ்ட்ரென்த்தே, அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தே இந்த capital adequacy ratio, digital, customer centric products.
கஸ்டமர் சென்ட்ரிக் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இன்னும் டீட்டெயிலாக சொல்ல முடியுமா சார்? ஏன்னா நிறைய பேங்க்ஸ் இருக்கு, நிறைய மக்களும் அதிருப்தியா இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ கஸ்டமர் சென்ட்ரிக்காக இவங்க என்னெல்லாம் ஸ்கீம்ஸ் கொண்டு வந்தாங்க சார்?
எம்எஸ்எம்இ பற்றி சொன்னேன். ஏன்னா அதுதான் அவங்களுடைய ஒரு பெரிய, ஏன்னா இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு ஒரு சிறு குறு நடுத்தர வியாபாரியாக இருக்கும்போது எனக்கு வந்து வியாபாரம் வர வர பேங்க் வந்து எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். எனக்கு கஸ்டமைஸ்டாக இப்போது ஸ்பாட்டில் வந்து லோன் கொடுப்பாங்க. அதாவது அதுக்கு பேர் வந்து இன்ஸ்டன்ட் சாங்ஷன் ஆஃப் ரெண்டு கோடி ரெண்டு கோடி இன்ஸ்டன்ட் தான் சாங்ஷன் பண்ணும். ஸோ உங்களுடைய, ஏன்னா அவங்களை ஆன்போர்டு பண்ணதுக்கப்புறம் உங்களை எல்லாம் மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு எம்எஸ்எம்இக்கு முக்கியமான ஒரு ஸ்ட்ரென்த் என்னென்னா, உங்களுக்கு கிரெடிபிலிட்டி இருக்குது, கிரெடிட் ஸ்கோர் இருக்குது, அப்படி உங்களோட பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு எங்கிட்டே இருக்கும். அதுலேயே தெரியும் நீங்கள் டர்ன் ஓவர்லாம் எப்படி பண்ணுறீங்கன்ட்டு. அதுவே வந்து பேக் எண்டில் வந்து ஏஐ டூலில் சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து நீங்கள் வந்து ஃபண்ட் பண்ணலான்ட்டு அவங்க கொடுத்துட்டுருப்பாங்க. ஸோ லிமிட் அங்கேயே வந்து எனக்கே தெரியும், you are eligible for this, you want it immediately அப்படின்னு சொன்னால் லிமிட் கிடச்சிடும். எம்எஸ்எம்இக்கு மட்டுமே அவங்க வந்து ஒரு நூற்றி இருபத்தி ஆறு எம்எஸ்எம்இ ஹப்ஸ். ஸோ எம்எஸ்எம்இக்குன்னு ஒரு பிரான்ச் இருக்கும். ஸோ அங்கே வேறு எதுக்கும் அவங்க வந்து கேட்டர் பண்ண மாட்டாங்க சர்வீஸை. அந்த மாதிரி அவங்க வந்து அவங்களுடைய மஷ்ரூமிங் க்ரோத்துன்னே சொல்லலாம். இதனால் எம்எஸ்எம்இக்கு வந்து அவங்க ஒரு எக்ஸ்டெண்டட் ஆஃபீஸ் மாதிரி. அவங்க வியாபாரத்தை மட்டும் தான் கவலைப்படுவாங்க, ஃபைனான்ஸை பற்றி கவலையப்பட மாட்டாங்க. ஸோ அதுக்காக வந்து பேங்க்குக்கு இந்த டாக்குமெண்டேஷன் பண்ண எதுவுமே இல்லை. எல்லாம் என்னுடைய அத்தனை விஷயமும் உங்களுக்கு தெரியும். ஸோ என்னோட ஜிஎஸ்டி என்ன, டர்ன் ஓவர் என்ன, பர்ச்சேஸ் என்ன, யார் என்னோட கஸ்டமர், யார் என்னோட சப்ளையர், எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து நாங்கள் டேக் கேர் பண்ணிக்கிறோம். உங்களுடைய ஃபண்டிங் சப்போர்ட்டுக்கு நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிறது தான் இண்டஸ்இண்டோட ஒரு ஒரு தாரக மந்திரமே. அவங்களுடைய இந்த வளர்ச்சிக்கு அசுர வளர்ச்சின்னு சொல்லலாம். ஏன்னா ப்ரைவேட் செக்டாரில் வந்து அவங்க ஒரு அஞ்சாவது ரேங்க்கில் வரணும், மைக்ரோ லெண்டிங்கில் ரெண்டாவது ரேங்க்கில் வரணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அத்தனை பேருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமா இருக்காங்க IndusInd பேங்க்.
பிரைவேட் செக்டர் பேங்க்ஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா ஹெவி காம்படிஷனும் இருக்கு. நம்ம ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ மாதிரி பேங்க்ஸ் எல்லாமே இருக்காங்க. ஸோ அந்த காம்படிட்டர்ஸை விட இவங்க எப்படி டிஃப்ரென்ஷியேட் ஆகி மார்க்கெட்ல நிற்கிறாங்க சார்?
ஒன்று டெக்னாலஜி, இன்னொன்று இந்த கஸ்டமர் கஸ்டமைஸ்டாக ப்ராடக்ட் கொடுப்பாங்க. எஸ்பெஷலி காம்ப்ரிஹென்சிவ் போர்ட்ஃபோலியோன்னு சொல்லுவாங்க. அதை எப்படின்னா உங்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி கொடுப்போம். ஸோ நான் வந்து என்னோடய டேர்ம் லோன் இது, என்னோடய பர்சன்டேஜ் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இது, இது என்னோடய ஒர்க்கிங் கேபிட்டல் லிமிட் இப்படி இருக்குது, இது இந்த மாதிரி நான் சாட்டிஸ்ஃபை பண்ணிங்கன்னா நான் கொடுக்குறேன்ட்டு. இல்லை, நீங்கள் என்ன வியாபாரத்தில் இருக்கீங்க, சர்வீஸ் இண்டஸ்ட்ரியா, மேனுஃபேக்சரிங்கா, நீங்கள் வந்து ஒரு இதில் இருக்கீங்களா, என்னது ப்ரொஃபஷனில் இருக்கீங்களா, அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட வியாபாரம் என்ன, என்ன மாதிரி உங்களுக்கு க்ரோத் இருக்குது, எப்படி உங்களுக்கு ஃபண்டிங் கொடுத்தா சௌரியப்படும், அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்க ஆல்மோஸ்ட் உங்களோட ஒரு ஆஃபீஸோட எக்ஸ்டெண்டட் ஆஃபீஸ் மாதிரி. ஸோ கஸ்டமைஸ் பண்ணி ஒரு ப்ராடக்ட் கொடுப்பாங்க. இல்லை இல்லை எங்ககிட்ட வந்து இந்த பன்னெண்டு ஐட்டம் இருக்குது, இதில் நீங்கள் எது வேணால் ஒன்று எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ அங்கே தான் வந்து இண்டஸ்இண்ட் வந்து தனித்துவமாக நிற்கிறாங்க. இன்னும் ஒரு சிம்பிளான விஷயம் சொல்கிறேன். நான் வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சுருக்கேன். சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் இருக்கிற சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் எவ்வளோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வரும்னு உங்களுக்கு தெரியும்.
எஃப்டியில் எவ்வளோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வரும்னு தெரியும். நார்மலாக என்ன பண்ணுவோம், சேவிங்ஸ்லாம் நம்ம எஃப்டிக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம எங்கிட்ட பணம் ஒரு ரெண்டு லட்சம் இருந்ததுன்னா சரி ஒரு ஒன்றரை லட்சத்துக்கு எஃப்டி போடலாம் அப்படின்னு போனோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சேவிங்ஸ் லிங்க்டு வித் எஃப்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு ப்ராடக்ட். ஸோ வித்தியாசமான ப்ராடக்ட்லாம் வந்து யோசிச்சு யோசிச்சு சில ப்ராடக்ட்லாம் இண்டஸ்இண்ட் லான்ச் பண்ணதுக்கப்புறம் தான் மற்ற பேங்க்கும் வந்து அது வேறு பேர் கொடுத்து லான்ச் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஒரு சரித்திரம் இருக்கிற ஒரு பேங்க்.
அ அப்புறமா இவங்களோட எக்ஸ்பான்ஷன் இந்தியா முழுக்க இவங்களோட எக்ஸ்பான்ஷன் எப்படி நடந்தது சார்?
இந்த ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலோட இந்த ஏஎல் ஃபினான்ஸ், அசோக் லேலண்ட் ஃபினான்ஸோட மெர்ஜரும் இந்த பாரத் ஃபினான்ஷியல் இன்க்ளூஷன் லிமிட்டடோட அக்விசிஷன் தான் வந்து ஆல் ஓவர் இந்தியாவுக்கு இவங்களுக்கு ஒரு ஒரு அங்கீகாரம் கொடுத்தது. ஏன்னா பிகினிங்லலாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் வந்து இண்டஸ்இண்ட் பேங்க்னா ஒரு ஒரு பர்டிகுலர் சிட்டிஸில் மட்டும்தான் வந்து அவங்களோட பிரான்ச்சஸ் இருந்தது. பாம்பே, கல்கட்டா, டெல்லி, மெட்ராஸு, பெங்களூர் இப்படி தான் வந்து நீங்கள் பார்க்க முடியும். மற்ற இடத்துல வந்து இண்டஸ்இண்டோட வளர்ச்சி கிடையாது. இந்த ஏஎல் ஃபைனான்ஸ் உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் இந்த எல்லா முக்கில் இருக்கிற எல்லாரும் அவங்களுக்கு வெஹிக்கிள் ஃபைனான்ஸ் இப்போது ஏஎல் பண்ண அத்தனை பிஸ்னஸும் லேலண்டோட அத்தனை வியாபாரம் இவங்க தான் பண்ணுறாங்க. ஸோ அதனால் மூலை முடுக்கில் இருக்கிற அத்தனை பேருமே வந்து ஏ இண்டஸ்இண்ட் பேங்க்கோட கஸ்டமர் ஆகிட்டாங்க. கிரெடிட் கார்டு கொடுக்கறது, அவங்களுக்கு கஸ்டமைஸ்டு போர்ட்ஃபோலியோ கொடுக்கறது, இந்த மாதிரியான ஃப்ளீட் ஆஃப் பஸ்ஸஸ். அதில் நீங்கள் நிறைய அசோக் லேலண்டோட ஆனுவல் ரிப்போர்ட்டும் இண்டஸ்இண்ட் பேங்க்கோட ஆனுவல் ரிப்போர்ட் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா நிறைய காரிலேஷன் இருக்கும். அதில் அசோக் லேலண்டில் என்ன சொல்லுவாங்கன்னா, எப்படி இருந்தேனா எப்படி ஆகிட்டேன் அப்படின்னு, நான் வந்து கிளீனராக இருந்தேன், இன்றைக்கி நான் வந்து ஒரு லாரிக்கு ஓனர் ஆனேன், இன்றைக்கி நான் வந்து ஒரு பன்னெண்டு லாரி பதினஞ்சு லாரிக்கு ஃப்ளீட் ஆஃப் லாரிக்கு நான் வந்து ஓனராக இருக்கேன் அப்படின்னு. இதே கதை வந்து இண்டஸ்இண்ட் பேங்க் எப்படி இருக்கும்? ஒரு கிளீனராக இருந்தவருக்கு பேங்க் வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு வந்து இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்காரு அப்படின்றோம். ஸோ ஸோ அந்த லேலண்டோட ஸ்டோரியும் இண்டஸ்இண்ட் பேங்கோட ஸ்டோரியும் ஆல்மோஸ்ட் லைக் ஒரு காம்ப்ளிமெண்டிங் ஈச் அதர் மாதிரி. இவங்க வந்து ட்ரக்கை வந்து மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க, இந்த ட்ரக்கை வந்து ட்ரக்குக்கு ஃபண்டிங் பண்ணுவாங்க. இப்படி அதே மாதிரி மைக்ரோ லெண்டிங்கில், மைக்ரோ லெண்டிங்கிறது இந்த இந்த பாரத் ஃபைனான்ஷியல் இன்க்ளூஷனுங்கிறது சின்ன சின்ன ஸ்மால் செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸு, ஒரு பத்து லேடிஸ்லாம் சேர்ந்து ஒரு ஒரு குழுவாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஒருத்தருக்கு ஐம்பதனாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும், அது மாதிரி ஒரு ஒரு குழுக்கு வந்து பத்து லட்சம். இதெல்லாம் ஐடென் இது வந்து ஐடென்டிஃபை பண்ணி ஆல்ரெடி ஒருத்தர் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தார் பிஎஃப்ஐஎல்ன்ட்டு, அதை அப்படியே வாங்கிட்டாங்க. வாங்கினா என்ன ஆகுது, அவங்களுடைய வியாபாரம் வந்து மூலை முடுக்கெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிடுது. ஸோ எப்படி ஒரு இந்த பேங்க் ஆஃப் மதுராவும் இந்த ஐசிஐசிஐ பேங்க்கோட மெர்ஜர்னு, ஐசிஐசிஐ பேங்க் ஆக்சுவலாக வந்து அவங்களுக்கு லைசன்ஸ் பிரான்ச் ஓப்பன் பண்ணுறதுக்கு கிடையாது. எப்படி என்ன பண்ணுறது, சிம்பிளாக என்ன பண்ணாங்கன்னா இன்னொரு பேங்கை வாங்கிருங்க. ஸோ அவங்களோட போர்டை மா கழட்டிட்டு எங்கள் போர்டை மாட்டிடலாம். அந்த மாதிரி கஸ்டமர்ஸை நான் எப்படி உள்ளே ஆன்போர்டு பண்ணுறது? நான் புதுசாக ஒவ்வொரு கஸ்டமரையும் நான் உள்ளே கொண்டு வரணும்னா கஷ்டம். ஏன்னா ஆல்ரெடி அவங்க வேற ஒரு பேங்க்கோட ஒரு டைப்பில் இருப்பாங்க. அக்விசிஷன் மட்டும்தான். இதுதான் அவங்களுடைய ஒரு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்துன்னே சொல்லலாம்.
சமீபத்தில் மார்க்கெட்டில் இண்டஸ்இண்ட் பேங்கோட ஷேர்ஸ் வந்து பயங்கரமாக கிராஷ் ஆனதை பார்த்தோம். ஸோ இந்த இருபது ஆண்டு காலத்தில் இந்த மாதிரியான ஒரு பயங்கரமான ஃபால் அவங்க பார்த்துருக்காங்களா? அவங்களோட கிராஃப் எப்படி இருந்திருக்கு சார்?
இது ரெண்டாவது தடவை அவங்களுக்கு நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை வந்து அவங்களோட ஷேர் பிரைஸ் வந்து கீழே விழுந்திருக்கு, வீழ்ச்சி ஆயிருக்கு. இப்போ நடந்தது வந்து ஒரு ஒரு அக்கவுண்டிங் ஃபியாஸ்கோ அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலாக சிம்பிளாக சொல்லணும்னா, கடனை வாங்கி நான் லெண்ட் பண்ணுறேன். நார்மலாக கடன் வந்து வாங்கிட்டு நம்ம வெளியில் வந்து வா இது கொடுப்போம், கடன் கொடுப்போம். நான் கடன் வாங்குறது உள்ளூரில் வாங்கி உள்ளூரில் கொடுத்தேன்னா நல்லது. நான் இப்போ வெளிநாட்டிலேருந்து வாங்கி நான் இந்தியாவுக்கு நான் இந்தியாவில் இருக்கிறவங்களுக்குலாம் கொடுக்குறேன். வெளிநாட்டிலேருந்து வாங்கும்போது ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். உங்ககிட்ட நான் வந்து ஒரு பத்தாயிரரூவாக்கு வாங்கி பத்தாயிரரூவா நான் லெண்ட் பண்ணேன்னா, உங்களுக்கு நான் என்ன வட்டி கொடுப்பேன்? ஒரு எட்டு பர்சன்ட் கொடுப்பேன். அவங்களுக்கு நான் ஒரு பதினாலு பர்சன்ட் நான் சார்ஜ் பண்ணேன்னா எனக்கு ஆறு பர்சன்ட் வந்து லாபம். இது சிம்பிள். இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நான் பத்தாயிரம் நான் உங்ககிட்ட இருந்து வாங்கினது உள்ளூர்லேருந்து வாங்கலை, வெளிநாட்டிலேருந்து வாங்கியிருக்கேன். ஸோ வெளிநாட்டிலேருந்து யாருக்கிட்டேருந்து வாங்கியிருப்பேன்? இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் போடுவாங்க. ஸோ நான் ரெசிடென்ட் கிட்டேருந்து அவங்க டெபாசிட் பண்ணுவாங்க. Number one. Number two, இது இல்லாமல் கடனும் வாங்கியிருப்பேன். ஏன்னா ரெண்டு ஃபாரின் டெட்டும் ஃபாரின் நான் ரெசிடென்ட் அவங்க கிட்டேருந்து வாங்குகிற டெபாசிட்ஸும் இதெல்லாம் எப்படி எதில் இருக்கும்? எல்லாமே வந்து ஃபாரின் கரன்சியில் இருக்கும். அது வாங்கிட்டேன். வாங்கி நான் என்ன பண்ணுறேன், இங்கே நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், இல்லை லெண்டு பண்ணுறேன். அதில் இருக்கிற நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுல இருக்கிற அந்த ரிஸ்க் ஃபேக்டரில் ப்ளஸ்ஸோ மைனஸோ அதில் இருக்கிற ப்ராஃபிட்டையோ லாஸையோ நான் வந்து சொல்லிட்டேன். அப்போ நான் வந்து பத்தாயிரத்தை இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், அது வந்து பத்தாயிரம் பதினோராயிரரூவா எடுத்து ஆயிரரூவா எனக்கு ப்ராஃபிட்டு, பத்தாயிரம் வந்து ஒம்பதனாயிரத்து ஐநூறுரூவா எடுத்து ஐநூறுரூவா லாஸ் அப்படின்னு நான் வந்து கணக்கு ப்ராப்பராக எழுதிட்டேன். ஸோ ஒரு பக்கம் கடன் வாங்கிட்டேன், ஒரு பக்கம் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ நான் கடன் வாங்கினதில் வட்டி கொடுக்கணும், அதெல்லாம் நான் போட்டுட்டேன். வட்டி எப்படி கொடுக்கணும்? ஃபாரின் கரன்சியில் தான் கொடுக்கணும். இப்போ இதில் ஒரே ஒரு பாயிண்ட் என்னென்னா, ஃபாரினில் நான் வந்து டெபாசிட்டாக வாங்கி ஃபாரினில் நான் வந்து ஃபாரின் கரன்சியில் நான் வந்து வட்டியை நான் வச்சேன்னா அங்கே ஃப்ளக்சுவேஷன் இருக்குது. அந்த ஃப்ளக்சுவேஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரலுக்கு அப்புறம் நடந்த ஃப்ளக்சுவேஷன்ஸ் எல்லாம் நான் வந்து கணக்கில் வந்து கொண்டு வந்துட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி இருந்த ஃப்ளக்சுவேஷன்ஸை நான் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணாமல் விட்டுட்டேன். ஸோ இதனால் என்ன ஆகிடுத்து, ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபா வரைக்கும் லாஸ் வந்து புக் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இது நம்மளுடைய கரன்சி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. கரன்சி இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா வாங்கும்போது இருந்த கரன்சிக்கு இப்போ நான் கொடுக்கும்போது ஜாஸ்தி கரன்சி தானே கொடுக்கணும். ஸோ அதை வந்து எனக்கு லாஸ். அப்போ நான் அதுக்கேற்ற மாதிரி காம்பன்சேட் பண்ணணும். ஸோ இந்த ரெக் இன்னும் நான் பே பண்ணல, ஆக்சுவலாக காசு எடுத்து கொடுக்கல, ஆனால் கணக்கில் காமிக்கணும். நான் இந்நேரத்துக்கு நான் வந்து காசு கொடுத்தேன்னா எனக்கு லாஸ் ரெண்டாயிரம் ரூபா அப்படின்ட்டு நான் கணக்கு காமிக்கணும். So it is an accrual entry only. இது செஞ்ச உடனே ஷேர் ப்ரைஸ் வந்து பட்டுன்னு இறங்கிடுது. ஒரே மாதத்தில் ஆயிரம் ரூபா இருந்த ப்ரைஸ் வந்து இரநூறுவா கிட்ட வந்துடுது. இது ஸ்டெபிளைஸ் ஆகும். ஏன்னா இது அவங்க ரெக்கக்னைஸ் பண்ணிட்டாங்க. அதுக்குண்டான ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் மெத்தட்ஸ் எல்லாம் வந்து ஸ்ட்ரென்தன்லாம் பண்ணிட்டாங்க. இன்னொன்று கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோ ஸ்ட்ராங்காகவே இருக்குன்னு சொல்லியாச்சு. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வேறு அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்களாம் வேறு ஆடிட்லாம் பண்ணி சொல்லிட்டாங்க. கம்பெனி வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது, கஸ்டமர் பேஸ்லாம் இருக்குது. இது ஒரு ஒரு ஃபியாஸ்கோ. ஓகே, இதை வந்து மக்கள் யாரும் வந்து பெருசாக பயப்பட வேண்டாம். லாஸ் அப்சார்ப் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்த் இருக்குது. அதுக்கு தான் நான் பிகினிங்கில் சொன்னேன், இது வந்து ஒரு சாதாரண குரூப் கிடையாது. இவங்களை இவங்க வந்து ஒரு ஜாம்பவான். ஓகே, ஸோ இந்த லாஸ் வந்து அப்சார்ப் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு வந்து அக்யூமுலேட்டட் ப்ராஃபிட்ஸ் இருக்குது. இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேப்பை சொன்னீங்கன்னா இந்த ரெண்டாயிரம் கோடி வந்து பெருசாகவே தெரியாது. மார்க்கெட் கேப் எவ்வளோன்றீங்க? ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி. ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடியில் ரெண்டாயிரம் கோடி மட்டும்தான் உங்களுடைய வேல்யூவேஷன் குறைஞ்சிருக்கு. வேல்யூவேஷன் தான் குறைஞ்சிருக்கு. இன்னும் நான் காசு நான் வந்து லாஸாக கொடுக்கல. இதை நான் ரிக்யூ பண்ணிடுவாங்க. எப்படி ரிக்யூ பண்ணுவாங்க? மக்களோட கான்ஃபிடென்ஸ் ஒன்று, ஐயோ இப்படி ஆயிடுத்து, என் காசு எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி பதட்டத்தை தான் பண்ணக்கூடாது. இது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு, இது யாராவது கண்டுபிடிச்சு இவங்க இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சு ரிப்போர்ட் பண்ணால் பரவாயில்ல. இது எப்படி வந்து வெளியில் வந்தது?
அவங்களே
அவங்களே தான் சொன்னாங்க. இண்டஸ்இண்ட் பேங்கே தான் சொன்னாங்க. சரி, அவங்களுக்கு தெரியறது இந்த மெத்தட் ஆஃப் அக்கௌண்டிங் ப்ராக்டிஸ் வந்து கரெக்டாக இல்லை, நாம் வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ அக்கௌண்ட்ஸை க்ளோஸ் பண்ணணும், year end thirty first March close பண்ணும்போது ஆடிட் நடக்கும். ஆடிட் நடந்து கண்டுபிடிச்சு சொன்னால் அப்போது அது வந்து த அது தப்பா. ஸோ அவங்களே சொல்லிடுறாங்க, ஆமாம் நாம் இதை வந்து நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம், இப்போ நாங்கள் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணிட்டோம், இப்போ நாங்கள் ஸ்ட்ரென்த் ஆகிட்டோம் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி சமயத்தில் தான் வேர்ல்டு வைட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவை தவிர யூஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூறு பேங்க் வந்து ஃபெயில் ஆயிருக்கு. இந்தியாவில் மட்டும்தான் பேங்க் ஃபெயிலியர்ஸுங்கிறது, பேங்க்கில் வந்து சில விஷயங்கள்லாம் நடந்திருந்தாலும் அந்த கான்ஃபிடென்ஸ் ஆஃப் the இன்வெஸ்டர்ஸை மட்டும் இந்தியன் பேங்கிங் சிஸ்டம் வந்து இது வரைக்கும் லூஸ் பண்ணதில்லை. ஸோ அதில் வந்து ஆர்பிஐ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ ஆர்பிஐ வந்து சொல்லிடுது, அஷூரன்ஸ் கொடுத்தது, கவலைப்படாதீங்க, கம்பெனி ஸ்ட்ராங்காக தான் இருக்குது அப்படின்ட்டு.
அ இதுக்கு முன்னாடியும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணியிருக்கோம் இந்த பேங்க். இப்பவும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதனால அவங்களோட ரெப்புடேஷனுக்கு ஏதாவது பாதிப்பு வரதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
ஆக்சுவலாக நான் வந்து இதை வேறு மாதிரி நினைக்கிறேன். ஸோ இன்னி தேதிக்கு நீங்கள் இண்டஸ்இண்ட் பேங்கை பற்றி தான் வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க, மற்ற பேங்கை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க. ஸோ இன்டைரக்டாக இண்டஸ்இண்ட் பேங்க்கோட அட்வர்டைஸ்மெண்ட்டு தான் இது நடந்துட்டு இருக்கே ஒழிய, இது வந்து நான் வந்து ஒரு நெகட்டிவான பாயிண்டாகவே நினைக்க மாட்டேன். என்ன என்ன கேட்டேன்னா, என்கிட்ட ஒரு ஒரு கோடி ரூபா காசு பணம் இருந்ததுன்னா இன்றைக்கி இண்டஸ்இண்ட் பேங்க்கோட ஷேரை வாங்கிடுவேன். ஏன்னா நிச்சயமாக ஆறு மாதத்தில் அவங்களோட ஷேரு இந்த இரநூறுவா வந்து நானூறுரூவா ஆகிடும், ஐநூறுரூவா ஆகிடும்.
இன்னைக்கு டாப் மோஸ்ட் பேங்க்ஸா இருக்கிற இவங்களோட காம்படிட்டர் கிட்ட இருந்து இவங்க என்ன விஷயங்களை கத்துக்கணும் சார்?
ஆ இதுலேருந்து என்ன கற்றுக்கணும்? நம்பர் ஒன், சி இந்த அக்கௌண்டிங் ப்ராக்டிசஸில் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட். பேங்க்குக்கு இன்றைக்கி வந்து பல விதமான ரிஸ்க் இருக்குது. இன்றைக்கி வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் ரிஸ்க்குன்னு சொல்லுவோம். இன்ட்ரெஸ்ட் ரேட் ரிஸ்க்குன்னா நான் ஒரு கடன் கொடுக்குறேன், ஹவுசிங் லோன் கொடுக்குறேன். ஹவுசிங் லோன் வந்து ஃபிக்ஸட் ரேட்டில் ஹவுசிங் லோன் கொடுப்பேன், வேரியபிள் ரேட்டில் ஹவுசிங் லோன். வேரியபிள் ரேட்டில் ஹவுசிங் லோன் கொடுக்கும்போது எனக்கு மார்க்கெட்டில் ரேட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா எனக்கு வட்டி ஜாஸ்தியாக வரும். மார்க்கெட்டில் ரேட் குறைஞ்சி கொடுத்தோன்னா எனக்கு வர வேண்டியது குறை குறையுமே. அப்போ அதுக்கேற்ற மாதிரி என்னோட கேஷ் ஃப்ளோஸ் எங்கேயாவது இடிக்கும். அதை நான் எப்படி நான் வந்து ஹெட்ஜ் பண்ணுறது? இதுக்கு பேர் ஹெட்ஜிங்னு பேர். ஸோ யாரோ ஒருத்தர் அடிக்க வரும்போது நம்ம எப்படி தடுத்துப்போம். அதே மாதிரி தான் இது வந்து இந்த ஹெட்ஜிங் பிஸ்னஸ், இந்த ஹெட்ஜிங் டெக்னிக்ஸை வந்து ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் நிறைய விஷயம் இருக்குது. ஸோ ஒரு இடத்துல எனக்கு வந்து குறையிறது அப்படின்னா இன்னொரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் நான் அதை கெயின் பண்ணணும். ஸோ கடனில் எனக்கு குறையிறதுன்னா இன்னொரு இடத்துல அதை நான் கெயின் பண்ணணும். ஸோ இந்த பேலன்சிங் பண்ணாலே ஒன்றுமே ஆகாது. நம்மளோட பேலன்ஸ் ஷீட் அழகாக அப்படியே மிதந்துட்டே போகலாம். ஒரு சைடு மட்டும் நான் வந்து ஹெல்ப் பண்ணிட்டா அது சாஞ்சிரும். ஸோ இப்போ அதுக்கு அப்படி இல்லை, இந்த பக்கம் நல்லா வெயிட்டாக இருக்குது, கொஞ்சம் அப்படி டில்ட் ஆயிருக்கு, திரும்ப இப்படி வந்துடுவாங்க. அது கொஞ்சம் ஸ்விங்கு தான் ஆகுது. ஆயிரத்துலேருந்து இரநூறுக்கு வந்திருக்கு, திரும்ப மேலே போகும்.
Thank you sir.
நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.